வணக்கம் நண்பர்களே. குபேர பகவான் வருடத்துல ஒரே ஒரு முறை மட்டும் Tiruvannamalai யில girivalam வர்றதா ஐதீகம். அது எந்த நாள், என்னைக்கு வருது, எந்த நேரத்துல அவர் girivalam போறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tiruvannamalai யில வருஷம் 365 நாளும் அங்கே வர்ற பக்தர்கள் girivalam போய்கிட்டே தான் இருக்காங்க. அதுல ஒரே ஒரு நாள் மட்டும் குபேரனும் நம்ம கூட சேர்ந்து girivalam வர்றாரு. ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் வரக்கூடிய தேய்பிறை Sivan ராத்திரி அன்னைக்கு பிரதோஷ காலத்துல, அதாவது சாயங்காலம் 4:30 இருந்து 6 மணிக்குள்ள குபேரலிங்கத்தை குபேரன் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு girivalam வர்றதா ஐதீகம். கிரிவல பாதையில ஏழாவதா உள்ள லிங்கம் குபேரலிங்கம். குபேரன் அதை பூஜை செஞ்சதுனால அந்த லிங்கத்துக்கு பேரு குபேரலிங்கம். 2025, அதாவது இந்த வருஷம் Kuberagirivalam என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை மாசம் 2ஆம் தேதி, நவம்பர் மாசம் 18ஆம் தேதி Kuberagirivalam நம்ம போகலாம். செல்வங்களை இழந்த குபேரன் அண்ணாமலையாரை வணங்கி girivalam வந்து இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றது இந்த குபேர கிரிவல நாள்ல தான். குபேர கிரிவலத்தன்னைக்கு குபேரன் பூஜையை முடிச்சுட்டு குபேரனே girivalam வர்றாரு. அதனாலதான் இதுக்கு பேரு குபேர girivalam. அண்ணாமலையார்கிட்ட இழந்த செல்வங்களை வேண்டி அவர் வந்து girivalam வர்றாரு. நம்மளும் அந்த டயத்துல Tiruvannamalai யை சுத்தி girivalam வருவோம். சிவபெருமான்கிட்ட நம்மளுக்கும் செல்வ செழிப்பை கொடுக்க சொல்லி வேண்டிக்கிருவோம். குபேர girivalam வர்றதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, குபேர girivalam வந்ததுல இருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க ஏற்கனவே குபேர girivalam வந்தவங்க. செல்வங்களை இழந்த குபேரனுக்கு சிவபெருமான் இந்த ஐஸ்வரேஸ்வரர் கோவில்ல தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரனுக்கும் செல்வங்களை வாரி வழங்கினதா ஐதீகம் இந்த கோவில். அதனாலதான் ஐஸ்வரேஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்கு. இங்க நம்ம கிரிவல பாதையில திரும்பணும்னா லெப்ட் சைடு இருக்கும். girivalam வர்ற பக்தர்கள் மறந்துடாம ஐஸ்வரேஸ்வரரையும் தரிசனம் பண்ணுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் girivalam வரையில குபேரலிங்கத்துல அதிகமான கூட்டம் இருக்கிறதா பார்க்க முடியுது. முண்டி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆயிரும் குபேரலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்கு. இந்த குபேர கிரிவலத்தை அன்னைக்கு அதை விட அதிகமான கூட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க. தயவுசெய்து கூட்டத்துல போய் நீங்க சிக்கிக்கிறாதீங்க. இப்ப கூட்டத்துல போய் சிக்கினா என்னென்னமோலாம் நடக்குது. தயவுசெய்து ஃப்ரீயா இருக்கிற நேரம் கும்பிடுங்க. இல்லைன்னா வெளியில இருந்தே கும்பிட்டுட்டு கிரிவலத்தை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அண்ணாமலையாரை மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம குபேர girivalam வந்தோம்னா குபேர girivalam வந்த முழு பலனும் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமே கிடையாது. girivalam வர்ற அனைத்து பக்தர்களையும் அண்ணாமலை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்னா அந்த மலையே அண்ணாமலை தான். அவரோட மூச்சு காத்த சுவாசிக்கிட்டு தான் நம்ம வந்து girivalam வர்றோம். கவலைப்படாம நம்ம girivalam வரலாம்.
எல்லோரும் மறந்துடாம Kuberagirivalam வாங்க. அண்ணாமலையார்கிட்ட நம்ம வேண்டியதை கேட்டு பெறுவோம். நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அண்ணாமலை அதை கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பாரு. மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், 2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி கார்த்திகை மாசத்துக்கு 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் குபேர கிரிவல நாள். மறந்துடாதீங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.